ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் முப்பத்தி ஓராவது தசகம், இது எட்டாவது ஸ்லோகம். தாவத் தைத்யாக து அனுமதிம் ருதே பர்த்து பர்த்துஹ ஆரப்ய யுத்த தேவ உபேதைः பவத் அனுச்சரைः சங்கதா பங்கம் ஆபன் காலாத்மா காலாத் காலாத்மாயம் வசதி புரதः யத் வசாத் பிராக் ஜிதா ஸ்மஹ கிம் வோ யுத்தைஹ இதி பலிகிரா தே அத பாதாளம் ஆபுஹ. தாவத் தைத்யாः து அனுமதிம் ருதே பர்த்துஹ ஆரப்த யுத்தா தேவ உபேதைः பவத் அனுச்சரைः சங்கதா பங்கம் ஆபன் காலாத்மாயம் வசதி புரதா யத் வசாத் பிராக் ஜீதா ஸ்மஹ கிம் வோ யுத்தைஹ இதி பலிகிராத்தே அத பாதாளம் ஆப்புஹு. தேவ பெருமானே, தாவத்து அதற்கு பிறகு ஜெய்த்யாக அசுரர்கள் பர்த்துகு தங்கள் தலைவனின் அதாவது மகாபலியின் அனுமதி ருதே அனுமதியின்றி யுத்தா தேவர்களுடன் யுத்தத்தை ஆரப்த தொடங்கினார்கள். பவத்து அனுச்சரைஹி உனது தூதர்கள் இல்லை உன் அடியார்கள் கூட புரிஞ்சுக்கலாம். உபேதைஹி வந்து சேர்ந்தார்கள். சங்கதா தேவர்கள் பக்கம் இருந்து அசுரர்களோடு சண்டை செய்தனர். சங்கதா சண்டை செய்தனர் தான் இருக்குது. அவ தேவர்களோடு சேர்ந்து சண்டை செய்தனர். அசுரர்கள் பங்கம் ஆபன்னு தோல்வி அடைந்தனர். எத்து வசாது எவனுடைய கட்டாட்சத்தால் பிராக் முன்பெல்லாம் ஜிதாஸ்மக நாம் வெற்றி கண்டோமோ காலாத்மயம் அந்த காலஸ்வரூபியான பெருமான் புறதா நம் முன்னே வசதி நிற்கிறான். கிம்போ யுத்தைஹி இந்த யுத்தத்தினால் ஏது பயன்? இந்த வார்த்தையை சொல்கிறது மகாபலி சக்கரவர்த்தி. எவனுடைய கட்டாட்சத்தால் முன்பெல்லாம் நாம் வெற்றி கண்டோமோ அந்த காலஸ்வரூபியான பெருமான் நம் முன்னே நிற்கிறான். இப்போ என்னத்துக்கு யுத்தம் அப்படின்னு என்ன பலன் இது என்று பலிகிரா மகாபலியின் வார்த்தையை கேட்டு அத பிறகு தே அசுரர் தே அசுரர்கள் பாதாளம் பாதாள லோகத்தை ஆப்புகு அடைந்தனர். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி அப்படியே தமிழருக்கு அர்த்தம் மொத்தம் படிக்கிறேன். எம்பெருமானே, அதன் பிறகு அசுரர்கள் தங்கள் தலைவனின் அனுமதியின்றி தேவர்களுடன் யுத்தத்தை தொடங்கினார்கள். உனது தூதர்கள் வந்து சேர்ந்தார்கள். தேவர்கள் பக்கம் இருந்து அசுரர்களோடு சண்டை செய்தார் செய்தனர். அசுரர்கள் தோல்வி அடைந்தனர். எவனுடைய கட்டாட்சத்தால் முன்பெல்லாம் நாம் வெற்றி கண்டோமோ அந்த காலஸ்வரூபியான பெருமான் நம்முன்னே நிற்கிறான். இந்த யுத்தத்தினால் ஏது பயன் என்ற மகாபலியின் வார்த்தையை கேட்டு அசுரர்கள் பாதாள லோகத்தை அடைந்தார்கள். இதுதான் ஸ்லோகம் அர்த்தம். இப்போ இங்கிலீஷ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். O Lord, the Asura started to fight with the Devas without that master Bali's permission. They were defeated by your emissaries who had come there and were fighting on Deva's side. Bali told them that the Lord in the form of time was standing before them, by whose grace they had won earlier and was no and, and now against them. So it was no use to fight. At this, the Asuras went away to Patala. It is in English, okay? Let us see what are the words that match. The Anumatim Rute, without permission. Daityaha, the Asuras. Bhartuhu, Bhartuhu means their, their chief, Mahabali. Arabdha Yuddha, they started the war, they started the fight. With Deva Upai, Upetaihi, Deva Upetaihi Bhavat Anucharaihi. Bhavat Anucharaihi, your other emissaries came there and they were fighting with Devas. I mean, they were, they were helping Devas to fight. Deva Upetaihi Sangata, and it was Sangata means they fight. Bangam Apanne, and uh, Daityas, I mean the Asuras, the, the Asuras faced defeat. Now Mahabali Chakravarti says this: Kalatmayam vasati purataha yatvasat prak jita smaha. Prak means earlier, jita smaha, we won.
Yat vasatas, whose, whose grace helped us win, that person कालात्माऽयं वसति पुरतः, पुरतः in front, is standing as a Kalaswarupi. Then Kimbo Yuddhaihi, he changed now, and with him, for what is the need for us to fight? That's what he said. Iti Baligira. Baligira means the words of Bali. After listening to this, te ata patalam apuhu, they entered Patala. That is the meaning of this sloka. Let us read the sloka now. तावत् दैत्या तु अनुमतिं ऋते भर्तु आरब्ध युद्धा देव उपेतैः भवत् अनुचरै सङ्गता भङ्गं आपन् कालात्मा अयं वसति पुरतः यद्वशात् प्राक् जिता स्मः किं वो युद्धैः इति बलिगिरा ते अथ पातालं आपु। श्रीमते रामानुजाय नमः।